அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகில் வந்து கெட்டவர்களை விட நல்லவர்களான் அதிகம். ஆம், ஏழைகளுக்கு உதவி செய்கிறவர்களும் அதிகமாக இருக்கின்றார்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு சிறு வெப்சைட் ஒன்றை தான் அறிமுகப்படுத்த போகிறேன். நான் ஏற்கனவே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே இந்த யூடியூப் சேனலில் போட்டேன். இப்போ இது உங்களுக்கு பிரயோஜனப்படும் என்றதுக்காக ஒருக்கா அதை ஞாபகப்படுத்துவோம் என்றது. ஏண்டா பலர் என்னட்டு எழுதி helpme அண்ணா, helpme அண்ணா, helpme அண்ணா, அதாவது அந்த ஒரு வசனம் கேட்கும் பொழுது ஏதேனும் ஒன்று செய்யத்தான் தோன்றும். ஆனால் எவ்வளோத்துக்கு தான் ஹெல்ப் பண்ணுறது, யாருக்கு தான் ஹெல்ப் பண்ணுறதுன்ற எண்ணம் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் ஹெல்ப் பண்ணுறால் நல்லவரா கெட்டவரா கள்ளனா நல்லவனான்னு யாருக்கும் தெரியாது. அடுத்தது இவ்வளோ பெரிய அளவில் பணம் கொடுக்குற அளவுக்கு நாங்களும் பெரிய கோடீஸ்வரனும் இல்லை. ஆனால் இந்த Gofundme என்ற ஒரு வெப்சைட் கூட நாட்களுக்கு தெரிஞ்ச வெப்சைட் தான். அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து உங்களோட விவரங்களை, எனக்கு கை இல்லை கால் இல்லை, இல்லாட்டி எனக்கு கேன்சர், எனக்கு என் வீடு எரிஞ்சிட்டு சண்டையில், இல்லாட்டி யுத்தத்தால் நான் பாதிக்கப்பட்டு ரெண்டு கால் இல்லாமல் கை இல்லாமல் இருக்கிறேன், இல்லாட்டி என் ஃபேமிலி இப்போ இந்த நிலையில் இருக்குது, அதாவது அப்படிப்பட்டவர்கள் இந்த இணையதளம் ஊடாக நிச்சயமாக ஃபண்ட், அதாவது உதவி பெற முடியும். ஆம், தயவு செய்து பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள் இதுக்கு முயற்சி செய்யாதீங்க. உங்கள்கிட்ட கார் இருந்தும் இதுக்கு முயற்சி செய்து இதே களவெடுக்க துவங்காதீங்க. அதாவது நல்லவர்கள், அதாவது உண்மையாக பாதிக்கப்பட்ட ஒரு செய்திகளாக இருந்தால் இந்த இணையதளத்தில் நீங்களும் ஒரு சொட்டு உதவியை பெற முடியும். அதாவது உங்களோட உண்மையான பிரச்சனையை நீங்கள் அதில் எழுத வேணும். அதாவது உண்மையான உண்மையான பிரச்சனை எழுதணும். உங்களோட ஃபோட்டோவை நீங்கள் வெளியிடணும். அதற்கு பிறகு நீங்கள் அந்த பில்லப் எல்லாம் ஃபோமெல்லாம் ஃபில்லப் பண்ணி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லாம் கொடுத்தா பிறகு உங்களுக்கு அதை பார்த்துட்டு யாரோ ஒருவர் வந்து, யாரோ ஒருவர் இல்லை பலர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்கள். அது வெள்ளத்தோலாக இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் தமிழராக இருக்கலாம், யாருமா இருக்கலாம். இது வந்து ஒருவரும் இடையில இல்லாமல் நேராக உங்களுக்கு வருது. அதாவது நான் பல விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கேன். யூடியூபர் சிலர் வந்து பணம் சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லி கொள்ளையடிக்கிறார்கள். அதே மாதிரி டாக்டர்மார் சிலர் வந்து பணம் சேர்த்து கொடுக்குறேன்னு சொல்லி கொள்ளையடிக்கிறார்கள். அதாவது புலம்பெயர்ந்த தேசங்கள்லேருந்து பணம் சேர்த்து கொடுக்குறேன்னு சொல்லி தமிழ் டாக்டர்மார் கொள்ளையடிக்கிறார்கள். பல விடயங்களை கேள்விப்பட்டேன். இது உங்களுக்கான பணம், நீங்களாயே அரேஞ்ச் பண்ணி நீங்களாயே இந்த பணத்தை எடுக்கலாம். வாங்க அந்த வெப்சைட்டுக்கு போவோம். ஸோ இதுதான் அந்த வெப்சைட் Gofundme dot com. இந்த வெப்சைட்டில் போனீங்களா இருந்தால் நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை டீட்டெயிலாக இதில் பதிவு செய்தீங்களா இருந்தால் நீங்கள், அதாவது இங்கே இந்த ஏரியாவில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் கேட்குற கேள்விகள் உங்களுக்கு என்னென்ன தேவைன்றதை அனைத்தையும் நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொண்டு வரைக்கல உங்களுக்கு, அதாவது உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நான் இதில் ஒரு ஒரு சில விஷயங்களை காட்டுறேன் பாருங்கள். உதாரணத்துக்கு இதில் உள்ள ஆட்களுக்கு என்னென்ன தேவைன்றதை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் பாருங்கள். இவருக்கெல்லாம் எவ்வளவு பணம் தேவை, கிட்டத்தட்ட இது இவையெல்லாம் பெரிய பெரிய லெவலில் அமௌண்ட்டை எழுதியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் எழுதுங்க. அதுக்காக லொட்ரி என்று நினச்சி பத்து மில்லியன் எழுதுகிறாங்க. நான் ஒரு கால் செய்யவோ இல்லை ஒரு கை செய்யவோ இல்லை நான் ஒரு ஒரு வீடு க எரிஞ்ச வீட்டை கட்டுறதுக்கோ எனக்கு எவ்வளவு முடியும் என்றதை கணக்கு கணிப்பிட்டு செய்யுங்க. உதாரணத்துக்கு இதில் வந்து பல தமிழாக்களை விரிக்கினேன். நான் அதை நான் சர்ச் பண்ணி பார்த்தேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்தியன் tamil, ஸ்ரீலங்கா tamil என்று பல ஆட்கள் இருக்கிறார்கள். ஸோ அவர்கள் தங்கள் தங்கள் தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி எழுதியிருக்கிறார்கள். அதாவது ஒரு உண்மையாக நம்பக்கூடிய மாதிரி இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் உதவி கிடைக்கும். நம்ப இயலாமல் தெரிஞ்ச, அதாவது உதவி உதவி செய்ய போகிற மக்கள் முட்டாளில். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஜீரோவில் நிற்கிது. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இது அவர்களுக்கு நம்பக்கூடிய மாதிரி இல்லையோ இல்லை கொடுக்க விருப்பம் இல்லையோ தெரியாது. ஏன்னா சில விஷயங்கள் வந்து கோயிலுக்கு தாங்கோ அதுக்கு தாங்கோண்டெல்லாம் கேட்டு இதில் மின மினக்கட்டு பிரயோஜனப்படாது. மற்றபடி உங்களோட சொந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் இதில் மினக்கட்டிங்களா இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு தேவையான பணத்தை மட்டும் எழுதினீங்கன்னா உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஸோ ஸோ இதில் வந்து இந்த ஃபேமிலிக்கு வந்து இவ்வளவு டாலர்ஸ் இப்போ இதுவரையும் சேர்ந்துருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இவை இவை இவைக்கு தேவையான பணம் இங்கே இருக்குது. அதாவது மூன்று மூன்று ஐம்பது அவைக்கு தேவை. அதனால் அவை அவைக்கு இவ்வளோ தான் இப்போ சேர்ந்துருக்குது. நீங்களும் விரும்பினா இதில் கிளிக் பண்ணி அவைக்கு டொனேட் பண்ணலாம். அதாவது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு கிளிக் பண்ணி அவைக்கு நீங்கள் டொனேட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய கிரியேட்டை அனுப்பி போட்டு உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவில், அதாவது நீங்கள் செய்து போட்டு எனக்கு அந்த வீடியோ அந்த லிங்கை அனுப்புங்க. நான் உங்களுக்காக டிக்டாக்கில் அட்வர்டைஸ் செய்கிறேன். ஆரையும் விரும்பினாக்கள் எங்கள்ட ஈழ ஈழத்தமிழர்களும் இதற்கு வந்து உதவி செய்யலாம். அதால் உங்களோட கிரியேட் முக்கியம். உங்களோட கிரியேட் முடிஞ்ச அப்புறம் எனக்கு வீடியோவில் இல்லை அந்த லிங்கை அனுப்புங்க, நான் உங்களுக்காக வீடியோ செய்கிறேன். அது நான் பார்த்து எனக்கு உண்மையாக நீங்கள் நம்பிக்கையாக ஒரு ஆள் செய்கிறீங்கன்னா கட்டாயம் நான் அதுக்கு அட்வர்டைஸ் செய்வேன். ஆம் நண்பர்களே, ஒரு அருமையான இணையதளம். அதாவது தயவு செய்து இதை வேறு மாதிரி யூஸ் பண்ணி, அதாவது ஸ்ரீலங்கா என்றாலே ஒரு ஃபண்ட், அதாவது உதவி செய்யலாம் அளவுக்கு ஆக்கி போடாங்க இந்த வெப்சைட்டில். அதுக்கேற்ற மாதிரி தமிழர்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்துங்கன்னா அருமையாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஆறு ஒருவன் தன்னால் ஏழு அளவு இதில் பிரயோஜனப்படட்டும். ஏன்னா கட்டாயம் எனக்கு தெரியும், இலங்கையில் கை கால் இல்லாதவர்களுக்கு கையை பூட்டுறதுக்கு பணம் தேவையாக இருக்கலாம், இல்லாட்டி எதுவும் வருத்தத்தை மாற்றுறதுக்கு பணம் தேவையாக இருக்கலாம், இல்லாட்டி தன் எரிந்த வீட்டுக்கு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இதே ஒரு பிரச்சனையை நீங்கள் நீட்டாக ஃபோட்டோ வீடியோ எல்லாம் போட்டு எழுதுனீங்களா இருந்தால் நீங்கள் உங்களோட அமௌண்ட்டையும் போடணும். உங்களோட அமௌண்ட்டையும் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு நிச்சயமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது இதில் வந்து களவு செய்யாமல் நேர்மையாக நடந்து பாருங்க, உங்களுக்கே கிடைக்கும். ஓகே, முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க, மற்றவரும் இதை பார்த்து பலனடையட்டும். நான் மட்டும் வாழ்ந்தால் காணாத இந்த உலகத்தில் எல்லாரும் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.